உச்சமே ஞானம். சித்த மருத்துவத்தினுடைய உச்சமே ஞானம். சித்தர்கள் வந்து உங்களுக்கு வந்து கஷாயமும் லேகியமும் சூரணமும் செஞ்சு கொடுத்துட்டு போறதுக்காக வந்தவர்கள் அல்ல. அது பை ப்ராடக்ட். அவங்களுடைய வாழ்க்கையில அவங்க பயணப்படும் போது போட்டு போன துணிக்கைகள் தான் இதெல்லாம். அவர்களுடைய ஒரு முக்கியமான நோக்கம் வந்து சோசியல் ரீஃபார்மேஷன். மக்களை வந்து ஒரு ரீஃபார்ம் பண்ணி ஒரு புதிய ஒரு யுக்தி, புதிய ஒரு முறை, புதிய அணுகுமுறைக்கு அழைக்கிறாங்க. ஆனால் நமக்கு அது தெரியறதே இல்லை. அவங்க பக்தியோட மட்டும் நிற்கல, நிறைய சோசியல் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க, சமுதாய பணிகள் நிறைய பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, யார் ஒருத்தங்க இறைப்பணி ஆற்றணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க சமுதாய பணி ஆற்றாமல் வரவே முடியாது. அதை புரிஞ்சுக்கணும். சமுதாய பணி தான் இறைப்பணி என்பதே சமுதாய பணியிலிருந்து வரக்கூடியதுதான். திருமந்திரம் பார்த்தீங்கன்னா இது அழகாக அந்த ஹைரார்ச்சியை சொல்லுவோம். முதல்ல பக்தி யோகம், அப்புறம் கர்ம யோகம், அப்புறம் யோகம், யோகத்தில் யோகம், ஞான யோகம். இந்த படிக்கட்டில் நாம் எங்கே இருக்கிறோம்? இது ஒவ்வொரு படிக்கட்டும் நான்கு நான்கு நிலைகள் இருக்கு. 4 × 4 16 ஸ்டெப்ஸ் இருக்குது. இந்த 16 படிக்கட்டில் எங்கேயோ ஒரு இடத்துல நாம சிக்கிட்டு இருக்கோம். சரிகை கிரியை யோகம் ஞானம், சரியை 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 கிரியை, சரிகையில் யோகம் சரிகையில் ஞானம், கிரியை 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 யோகம், கிரியில் கிரியை கிரியில் யோகம் கிரியில் ஞானம், அப்படி ஒவ்வொன்றும். ஞானத்தில் ஞானம் என்பது சித்தர்களுடைய அல்டிமேட் கோல். அடைய முடியுமா அப்படிங்கிறது கேள்வி அல்ல. அடைஞ்சவங்க இருக்கிறாங்க. வள்ளலார் இன்னும் சமீப காலத்தில் இருக்கின்ற ஒரு அழகான புருஷர் வந்து வள்ளலார். வள்ளலார் வந்து ஞானத்தில் ஞான மார்க்கம். ஞான மார்க்கம் போகும்போது எல்லாமே விட்டு போயிடும். நம்மளுடைய புற தோற்றம், நம்மளுடைய நம்பிக்கைகள் எல்லாம் உடைபட ஆரம்பிக்கும். நம்பிக்கைகளை உடைக்கிறது சாத்தியமா? திருப்பி திருப்பி ஏதோ ஒண்ணுக்கு வந்துட்டு இருக்கிறேன், அது உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல. ஒரு இந்து தர்மத்தை கட்டியா பிடிச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு அதை உடைக்கும் போது எப்படி எங்க பாரம்பரியம், எங்களுடைய பழக்க வழக்கம், எங்களுடைய இது. ஆனா உடைச்சுதான் ஆகணும். சில நேரங்கள்ல உடைச்சு ரீஃபார்ம் பண்ணினவங்க தான் பெரிய பெரிய மேன்மையான ஆன்மீகவாதிகளாக இருந்திருக்கிறாங்க. வள்ளலார் இந்து மத தர்மத்தை உடைத்தார். ஒரு யூத தர்மத்தை உடைத்தவர் வந்து பார்த்தீங்கன்னா ஜீசஸ் கிரைஸ்ட். அதை உடைக்கிறார். ஏ இதெல்லாம் சரி கிடையாது, இன்னும் நீ கொஞ்சம் பெர்ஃபெக்ட் ஆகணும் அப்படின்னு அவருடைய தாட், அவருக்கு கொடுக்கப்பட்ட அருட்குணம். அப்படி இஸ்லாம் எல்லாத்துலேயுமே இருக்கலாம். இஸ்லாம்ல எப்படி எப்படி இருக்கு ரீஃபார்ம் பண்ணி மனிதன் வீடு பேர் அடைவதற்கு என்ன வழி, அதுதான் முக்கியமானது இல்லை. அப்படின்னா மனிதன் இந்த உலகத்தில் நான் யாராக இருக்கிறேன், எப்படி இருக்கிறேன் என்பது நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். போன கிளாஸில் நம்ம ஒன்று படித்தோம், 3 உடல்களை பற்றி படித்தோம் இல்லையா? பருவுடல், நுண்ணுடல், காரண உடல். யாருக்காவது அதில் டவுட் இருந்தா இப்போ ஒரு சின்ன கிளாரிட்டி வந்ததா இல்லையா? அப்போ இந்த நுண்ணுடல் வர்மத்தினுடைய சிறப்பு அம்சமே நுண்ணுடலின் மூலமாக பருவுடலை அணுகிறது தான்.
பற்றிய செய்திகள் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே பெருசாக இல்லை. எங்க எல்லாம் சொல்லுவாங்க. இப்போ இந்திய தத்துவங்கள் மரபுகளை எடுத்து பார்த்தீங்கன்னா, யோக மரபுகளை எடுத்து பார்த்தீங்கன்னா ஆ ஊ ஊன்னு சொல்லுவாங்களே தவிர ரொம்ப கிட்ட போய் கேட்டீங்கன்னா ஒரு கருகலான ஒரு சப்ஜெக்ட் மாதிரி ஆயிடும். ஏன் நமக்கு தேவை வந்து கிளாரிட்டி. உங்களுக்கு ஆல்ரெடி கொஞ்சம் விவரம் தெரிஞ்சிருக்கும்னா, இதை பற்றி நாலேஜ் இருந்திருக்கும்னா நான் சொல்லக்கூடியது ரொம்ப புரிய ஆரம்பிக்கும். அதர் தென் கொஞ்சம் கஷ்டம். ஆல்ரெடி இதில் ரெண்டு விஷயம், ஒன்றுமே தெரியாமல் இருந்தீங்கன்னா நான் ஏதாவது ஃபீட் பண்ணலாம் ஒன்று, இல்லை நிறைய தெரிஞ்சிருந்தா டிஸ்கஸ் பண்ணலாம் ரெண்டு, இல்லை அரைகுறையாக தெரிஞ்சு அந்த நம்பிக்கையில் நீங்கள் வேரூன்றி இருப்பீங்கன்னா அதை உடைக்கிறது தான் என் வேலை. அது கொஞ்சம் சிரமம். ஏன்னா நம்மளுடைய இந்திய மரபுகள் நிறைய பொல்யூஷன்ஸ், நிறைய அடல்ட்ரேஷன்ஸ் எல்லாமே கலந்து கிடக்கும். பொய்யான தகவல்கள் நிறைய கிடக்கும். அந்த பொய்யான தகவல்களை நம்ம வந்து நம்பிக்கிட்டே இருப்போம், நம்பிக்கிட்டே இருப்போம். அதை உடைக்கும் போது எல்லாருக்கும் கொஞ்சம் வலிக்கும். ஆனால் அதை உடைக்கிறதுக்காக வந்தவன் தான் நான். ஏன் உடைக்கணும் அப்படின்னா, எல்லா சித்த மருத்துவர்களை மாதிரி எல்லா மருத்துவர்களை மாதிரி ஏதோ புரிந்து கொண்டது மாதிரி தலையாட்டிக்கிட்டே தான் ஆரம்பத்தில் நானும் உள்ள வந்தேன். எனக்கு வந்து ஒரு சில புத்தகங்கள் படிக்கும் போதே கொஞ்சம் புரிஞ்சது மாதிரி இருந்தது, புரியாதது மாதிரி இருந்தது.